வணக்கம். நம்ம இந்த வீடியோல வந்து பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு டெலிவரி வரக்கூடிய ஒரு போ ஒரு போர்வெல் தொண்ணூறு அடி போர்வெலுக்கான சோலார் மோட்டாரோட டெலிவரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கான முழு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இதற்கான முதல் வீடியோலயே நம்ம முகநூல் பக்கத்திலே ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிறேன், பாருங்க, பார்க்காதவங்க பாருங்க. ஆமா, த்ரீ இன்ச்சு டெலிவரி. பட் இது ரெண்டரை பைப்ல வந்து பாத்தீங்கன்னா அவுட்லெட் எடுத்து விட்டுருக்கோம். கிணத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நம்ம எடுத்து விட்டுருக்கோம். ஏழு ஹெச்பி மோட்டார் மோட்டார் வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஹெச்பி மோட்டார். தொங்கல் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது அடி. மோட்டார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி தொங்கல். ஐநூத்தி நாற்பது வாட்ஸ் பேனல். யூடிஎல் தான் பண்ணி கொடுத்துருந்தோம். ஃபைவ் பேசியல் யூடிஎல் பேனல். ஆமா, எத்தனை பேனல் வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பேனல். பன்னிரெண்டு பேனல், ஏழு ஹெச்பி மோட்டாரு. டெலிவரி பாருங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது மூணு இன்ச் டெலிவரி. நல்லா தண்ணி நல்லா தாண்டி குதிக்குது. இப்ப வீடியோ எடுக்கப்பட்ட டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தே முக்கால் இந்த டைம் தான். வெயில் நல்ல வெயில் தான். ஆமா, நல்லா வெயில் நல்லா இருக்குது. பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிணத்தோட அந்த செவத்து ஆப்போசிட் செவரில் அடிக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஹை ப்ரெஷரா இருக்கும் தண்ணி. டெலிவரி பாருங்க, நல்ல டெலிவரி தான். பம்ப் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது அடியிலே வந்து பாத்தீங்க இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதான் போரு. மொத்தம் தொண்ணூறு அடி ஆழம். பத்து அடியிலே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இருக்குது. ஐம்பது அடியிலேருந்து வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அஞ்சு இன்ச்சு தண்ணி தாராளமா இருக்குது. போர் வந்து பாத்தீங்கன்னா இது எட்டு இன்ச்சு போர். எட்டு இன்ச்சு போரு. ஐம்பது அடியிலே தாராளமா தண்ணி இருக்குது. இதுல விடாம தண்ணி ஓடும். இருபது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டினாலும் தண்ணி ஓடிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ஓடும். கஸ்டமரே சொன்னா ஓடிட்டு தான் இருக்குது. ஆமா, நல்ல ஒரு அவுட்புட், நல்ல டெலிவரி. ஆமா, பன்னிரெண்டு பேனல் யூடிஎல் ஃபைவ் ஃபேசியல் பேனல்ல பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமர். இது மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் அமைக்கணும் நம்ம டெல்டா சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம மத்திய கவர்மெண்ட் தரக்கூடிய சோலார் பேனல் வீட்டுகளுக்கு மட்டும் நம்ம மத்திய மத்திய கவர்மெண்ட் மூலியமா நம்ம சப்சிடி நம்ம ஏ டு இசட் ஃபுல்லா நாங்களே டாக்குமெண்டேஷன் வாங்கி அப்ளை பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுக்கறது எங்களோட பொறுப்பு. அது வீடுகளுக்கு மட்டும் அதுவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, நன்றி, வணக்கம்.